Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா twenty interesting facts about sun, அதாவது சூரியனை பத்தின இருபது ஆச்சரியமூட்டும் தகவல்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூரிய குடும்பத்தின் மையத்தில் உள்ள மிகப்பெரிய நட்சத்திரம் தான் சூரியன். பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் மிக முக்கியமான ஆற்றல் சூரியனிலிருந்து தான் பெறப்படுகிறது. சூரியனை பற்றி நாம் அறியாத ஆச்சரியமூட்டும் தகவல்களை இங்கே நாம பார்க்கலாம். சூரியன் என்பது ஹீலியம் மற்றும் ஹைட்ரஜன் அணுக்களால் ஆன ஒரு ஒரு கோள வடிவு உருண்டை அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் தான் நம்ம பூமிக்கு மற்ற கோள்களுக்கும் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. நட்சத்திரம் அப்படின்றது அதிகப்படியான நிறையையும் அதனுள் அணுக்கரு இணைப்பு மற்றும் அணுக்கரு பிளவு நடக்க வேண்டும். இந்த அனைத்து தகுதிகளும் சூரியனுக்கு இருக்கிறதுனால சூரியனை நம்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். சூரியனை போன்றே இந்த பிரபஞ்சத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. சூரியனை ஞாயிறு, கதிரவன் அப்படின்லாம் சொல்றோம். அது தவிர பகலவன், அனலி, வெய்யோன், ஆதவன், பரிதி, இரவி அப்படின்னு பல தமிழ் பெயர்கள் கதிரவனுக்கு உண்டு. சூரியன் என்பது கதிரவனின் வடமொழி பெயர்னு சொல்றாங்க. சூரியனோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு புள்ளி ஆறு ஜீரோ மூணு பில்லியன் வருடம் சொல்றாங்க. சூரிய ஒளி பூமியை அடைய எட்டு புள்ளி மூன்று நிமிடங்கள் ஆகின்றது. தற்போது சூரியன் கிட்டத்தட்ட தன் வாழ்வின் மிக நிலையான பகுதியில் பாதி அளவை கடந்துவிட்டது. அது நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக வியத்தகு முறையில் மாற்றம் அடையாமல் இருப்பதுடன் இன்னும் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகும் மிகவும் நிலைத்தன்மையுடன் இருக்கும். பூமியிலிருந்து சூரியன் சுமார் நூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஆறு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சூரியனின் ஈர்ப்பு சக்தி பூமியை போல இருபத்தி எட்டு மடங்கு அதிகம் உள்ளது. சூரிய குடும்பத்தின் மொத்த நிலையில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதம் நிறையை கொண்டதாகும். சூரியன் எந்த அளவுக்கு பெரியதென்றால் கிட்டத்தட்ட நம் பூமியை போன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பூமிகளை சூரியனுக்குள் அடக்கலாம். அந்த அளவுக்கு சூரியன் பெரியது. தற்போதைய துருக்கியை சேர்ந்த அனாக்சகோரஸ் என்று அழைக்கப்படும் விஞ்ஞானி மற்றும் தத்துவ ஞானி சூரியனை நட்சத்திரம் என்று கிமு நானூத்தி ஐம்பதில் முதல் முதலில் பரிந்துரைத்துள்ளார். நூத்தி முப்பது மில்லியன் வருடங்களுக்கு பிறகு சூரியன் நமது பூமியை விழுங்கும் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அதில் உள்ள ஹைட்ரஜன் அணுக்கள் எரிவதால் சூரியன் விரிவடைய தொடங்கும். இதன் காரணமாக புதன், வெள்ளி மற்றும் நம் பூமியை சூரியன் விழுங்கும் என்று கூறுகிறார்கள். சூரியன் மேற்கிலிருந்து கிழக்காக சுழன்று வருகிறது. இது பால்வெளி மண்டலத்தை சுற்றி முடிக்க இருநூத்தி இருபத்தி ஐந்து முதல் முன்னூறு மில்லியன் ஆண்டுகள் வரை ஆகலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. நமது சூரியனை ஒரு மஞ்சள் நிற நட்சத்திரம் எனலாம். அதனால் இதன் வெப்பநிலையானது கிட்டத்தட்ட ஐயாயிரம் டிகிரி செல்சியஸ் முதல் ஐயாயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். சூரியனின் உண்மையான நிறம் வெளிர் மஞ்சள் ஆகும். சூரிய கதிர் நம் பூமியின் வான் மண்டலத்தில் உள்ள துகள்களை சிதறடிக்கப்படுவதால் நம் கண்களுக்கு மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிகப்பு நிறத்தில் காணப்படுகிறது. ஒவ்வொரு பதினோரு வருடங்களுக்கும் சூரியன் தன்னுடைய காந்த துருவங்களை மாற்றிக்கொள்கிறது. அதாவது வட துருவம் தென் துருவமாகவும் தென் துருவம் வட துருவமாகவும் மாறும். சூரியன் இருபத்தாறு நாட்களுக்கு ஒரு முறை தன் அச்சில் சுழல்கிறது. சூரியன் வினாடிக்கு இருநூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. சூரியன் இல்லை என்றால் பூமி ஒரு நேர்கோட்டில் தான் பயணிக்கும். நாம் இப்போது பயன்படுத்தும் காலண்டர் சூரியனை சுற்றியுள்ள பூமியின் இயக்க அடிப்படையாக கொண்டுள்ளது.
எகிப்தியன், இந்தோ ஐரோப்பியா மற்றும் மெசோ அமெரிக்கன் போன்ற பல பண்டைய கலாச்சாரங்களில் சூரியனை ஒரு தெய்வமாக வழிபட்டனர். சூரியன் விண்மீன் மையத்திலிருந்து இருபத்தி நான்காயிரம் முதல் இருபத்தி ஆறாயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சூரியனை பத்தி டுவெண்ட்டி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.